ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ட்ரேம் சேனலில் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கக்கூடிய டி-எம்-எஸ் பஸ் ஸ்டாப், டி-எம்-எஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட்ஸ் பொன்னம்மாப்பேட்டை கேட்டுக்கு போகிற வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா Indian oil petrol bunk, Indian petrol bunk இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய எல்லோ க்ளோத்திங் சொல்லிட்டு அந்த கடை இருக்கு இல்லையா, அதுதான் ஆக்சுவலாக வந்து கமர்ஷியல் ஷாப்பு. ஆக்சுவலாக வந்து கமர்ஷியலான அந்த ஷாப் வந்து ஆக்சுவலாக நம்ம சேல் பண்ணுறோங்க. கடை டோட்டலாக 386 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஷாப்பு ரொம்ப வெரி வெரி கமர்ஷியலான பிளேஸு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடம் தான் நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. 386 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டைரக்ஷன் வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரியும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 அடி ரோடு பக்கத்தில் இருக்குது. அது இல்லாமல் மேற்கு பார்த்த மாதிரியும் 15 அடி ரோடு பக்கத்தில் இருக்குது. பியூர்லி மெயின் ரோட்டு மேலேயே சுற்றிலும் கமர்ஷியலாக ஷாப் இருக்கக்கூடிய கடைகள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நீங்கள் ஷாப்புக்கு மட்டும் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாஃப்டாக இருக்கும். இதை பற்றி முழு விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.